சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த சக்கரவள்ளி கிழங்கை அடிக்கடி ஒரே மாதிரி வேக வச்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. சக்கரவள்ளி கிழங்குல இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நாம் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல ஒரு 200 கிராம் சக்கரவள்ளி கிழங்கை தோலை சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வட்ட வட்டமாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நிறமும் மாறி வந்துடுச்சு. ஒரு கத்தி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் சரியாக இருக்கும். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த கிழங்கை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். லேசாக சூடு குறைஞ்ச உடனே ஒரு மேஷர் இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. கிழங்கு நல்லா சாஃப்டாக கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மசிஞ்சு வரணும். அதனால் நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. இந்த மாதிரி கையால் மசிக்க வரலன்னா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து லேசாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு நல்லாவே சாஃப்டாக மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்தால் போதும், அவ்வளவுதான். அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்னு உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது சர்க்கரைவள்ளி கிழங்கோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் சர்க்கரையை கூட குறைச்சி சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான். அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. ரவை சேர்த்துருக்கிறதுனால நமக்கு சட்டுன்னு கட்டி ஆகிடும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி விட்டுக்கங்க. தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், நாம் மாவு கரைச்சி எடுத்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவை ஒரு 30 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு ஊற விடுங்க. ரவை நல்லா ஊறி வரட்டும்.
30 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி வந்திருக்கும். மாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். அடுத்து ஒரு சின்ன பேன் இல்லைன்னா தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நாம் கரைச்சி வச்ச மாவில் ஒரு கரண்டி மாவை மட்டும் சேர்த்துக்கங்க. மாவை ஸ்ப்ரெட் பண்ணாமல் கொஞ்சம் தடிமனாக குட்டி குட்டி ஊத்தாப்பம் மாதிரி சின்னதாகவே சேர்த்துக்கங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக வறுத்த எள்ளை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் லேசாக ஓரங்களில் செவந்து வந்திருக்கும். இந்தளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமும் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 1-2 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அடுத்த பக்கமும் லேசாக செவந்து வந்த உடனே இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கங்க. இதை சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.